Sri Balaji auto consulting, Poonamallee. நம்ம ரெகுலர் கஸ்டமரு கும்மிடிப்பூண்டிலேருந்து வந்திருக்காரு. எங்ககிட்ட இது வரைக்கும் பார்த்தா ரெண்டாவது வண்டி வாங்கியிருக்காரு. ஏற்கனவே ஹெச்டிபி ஃபைனான்ஸில் வண்டி வாங்கி லோன் போட்டு கொடுத்தோம். சூப்பராக கட்டி பதினெட்டு மாதம் டியூ கட்டிட்டாரு. அதனால் நம்பிக்கையோடு எங்களால் வண்டி வாங்கணும்னு வந்து கேட்டார். இப்போ நான் அவருக்கு இருபத்தி நாலு மாடல் பாஸு, ஆறு டயர் புது டயர் போட்டு சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருக்கேன். அவர் என்னுடைய எப்படி இருக்குன்றதை அவர் ஃபீட்பேக் சொல்லுவார்.
சார் வணக்கம் சார். ஆஹ் நான் முதல் முதல் சார்கிட்ட வண்டி எடுத்தேன். அந்த வண்டின்றது இப்போ நல்லா நம்மளுக்கு கை கொடுத்து அந்த ஒரு க- கஷ்டம் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் போகுது. கைராசி கைராசியான இடம், நம்பகமான இடம். அவர் நாணயமானவர், எந்த ஒரு இதுவும் இருக்காது அவர்கிட்ட. நம்ம வந்து நம்பி வந்து வண்டி வாங்கலாம். வண்டி வந்து ஆஹ் தரமாகவும் இருக்கும் வண்டிங்க, குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் வந்து எந்த ஃபால்ட்டும் இருக்காது. அப்படி ஃபால்ட் இருந்தாலும் அவர் வந்து நம்ம பார்த்துட்டு பேஸ்ட் ரேட் பேஸ்ட் போயிட்டோம்னா அதெல்லாம் சரண்டர் பண்ணி கரெக்ட் பண்ணி வண்டியை வந்து நமக்கு தெளிவாக பக்காவாக தான் கொடுப்பாரு. ஆஹ் அதனால வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வண்டி சார்கிட்ட வாங்கும்போது ஆஹ் கொஞ்சம் தயக்கத்தோட வாங்கினேன். அந்த வண்டி நான் எனக்கு நல்லா கைராசியாக எனக்கு நல்லா இவருக்கு இவர் கைராசி எனக்கு நல்லா இருக்கிறதுனால சரி இன்னொரு வண்டி அடுத்த வண்டி வாங்குறேன். மேலும் மேலும் அடுத்த வண்டி கண்டிப்பாக நான் வாங்குவேன். நீங்களும் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் சாருடைய இதுக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா நல்லா தரமான முறையில் உங்களுக்கு கம்மியான விலையில நல்லா உங்களுக்கு எல்லாமே வண்டி நல்லா கிடைக்கும். இதை நீங்கள் பாருங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் தயவு செஞ்சு இதை ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப thanks, நன்றி.
எங்களிடம் எங்களிடம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் வண்டி தான் கிடைக்கும். லேட்டஸ்ட் மாடல் வண்டி இருக்கும். லோ மைலேஜ் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, வண்டி நியூ வண்டியாக தான் கிடைக்கும். நீங்கள் தொடர்பு கொள்ள முக வண்டி நாங்கள் வந்து டிஸ்பிளேல நம்பர் போட்டிருக்கேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணினா எப்போ பார்த்தாலும் எங்கள் எல்லா வண்டியுமே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.